இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்?
ஊருக்கு ஆற்று மேட்டுக்குடா.
ஆ, ஆத்துமேட்டு கோயிலுக்கு தானே? ம். இதுதானே ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் என்ன கூட்டு போகிறது?
ஆமாம்,
ம்.
நான்லாம் வந்துட்டேன். நீ வார இதை முதல் தடவை.
ஆ,
நீ இப்போதான் முதல் தடவை வர்றடா.
ஓ சரி. இதுதான் ஃபஸ்ட்டாக நாங்கள் ஆத்துமேட்டில் இருக்கிற வில்லேஜ் ஏரியா கோயிலுக்கு போகிறது. இப்போ நாம் அங்கே போய் கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக போகலாம்.
செங்காடாக தான் இருக்கு. எடு, செங்காடாக தான் இருக்குது.
ஆஹா,
வெறும் போது வச்சுக்க, பதிவாகும். போக போக பாதையில் போக போக.
அப்படியே பிடிச்சிக்கலாமா?
இந்த சிகப்பு மண்ணுக்கு அதுக்கு செம்மண் குழிங்கிறது.
ஆஹா, ஓஹோ
இந்த ஸ்டாப்புக்கு செம்மண் குழி.
ஓஹோ,
செம்மண் குழின்னு சொல்லலை, செம்மண் குழி தான் மெதுவான்னு சொல்லுவாங்க, செங்காடுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆஹா,
செம்மண் குழின்னு தான் சொல்லுவாங்க.
பரவா, அப்படியா?
இது கொண்டாய கையே வலிக்குது எனக்கு.
என்னது?
இந்த
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
சோப்புலால் வச்சுக்க, பதிவாக ஆகாதா?
அது நேராக வரும், நம்ம எப்படி பிடிச்சிக்கலாம்.
இதுதான் நான் பிறந்த வளர்ந்த ஊர்.
ஓ,
தாத்தா இதானப்ப நீங்கள் வந்தது.
ஆஹா, இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்?
நேராக போய் இப்படி செக்காம கிளம்ப வேண்டியதான்.
ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
ஆ, அத்தை வீட்டுக்கு போ.
ஓஹோ,
இந்த பஸ்ஸு போய் திரும்பி வருவான்.
ம்,
2:30க்கு வருவான் வடக்க.
ஓஹோ,
2 மணிக்கு ஒரு வண்டி வடக்காம வரும்.
ஆஹா ஆஹா,
2:30க்கு இந்த வண்டி வரும். டவுன் பஸ்க்கே வந்துடலாம், போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
ஆமாம், காசு கொடுக்காம போயிடலாம்.
ம்,
இப்போ 17 ரூபா மிச்சம் தானே உனக்கு?
ஆமாம்.
17 ரூபா எனக்கு 17 ரூபா மிச்சம்.
ஆஹா ஆஹா,
அது மாதிரி போகிற 17 ரூபா மிச்சம் தானே.
ஆ,
அந்த பக்கம் 8 8 8 8 16 ரூபா டவுன் பஸ் உனக்கு.
இங்கே
எனக்கு 16 ரூபா மிச்சம்.
இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இது சூடாக இருந்தது.
என்ன கோயில் மாதிரி?
சூடாக இருக்குது. எது
எங்கே வச்சுருக்கீங்க?
இருந்துச்சே சூடாக இல்லையா?
இருக்கு இருக்கு.
எடு. அப்புறம் இந்த பக்கம் ரைட்டு வெளியில்
ஆ ஆ ஆ.
பத்தி பொத்தி வைக்கிறது தீப்பெட்டி இல்லை. பண்ணுவாங்க.
ஓ, இந்த இடத்துல தான், இந்த இடத்துல தானா?
இதை வச்சு தான் அலங்காரம் பண்ணி சாமி கோயில் போய் அது பண்ணி கொண்டு போய் அங்கே வைப்பாங்க.
ஆஹா. எங்கே அந்த கோயில்?
நம்ம இப்போ சாமி கும்பிட்டோம்ல, அங்கே வச்சு 3 நாள் கழிச்சு எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமா. ஆஹா. அது என்ன? அது 3 நாள்,
3 நாள் தான் அந்த சாமி கும்பிட்றது.
3 நாள் தான் சாமி கும்பிடுறதா?
ஆமாம், புதன், வியாழன், வெள்ளி.
ஓ, சாமியை எடுத்து எங்க ஆத்துல கொண்டு போயா?
வெள்ளிக்கிழமை சாமி எடுத்து விட்டுருவாங்க. இல்லை இங்கே கொண்டு போய் செக்க ஒரு இது மாதிரி இருக்குது.
ஆஹா.
கொண்டு அங்கே வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு தொட்டி, வருஷம் வருஷம் இது பண்ணுறது தான்.
ஆஹா.
தொட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் பின்னாடி ஒருத்தர் தண்ணி கொண்டு போவாங்க.
ம்.
தப்பு வாத்தியத்தோடு போய் சாமி வச்சு தேங்காய் பழம் உடச்சி வச்சு சாமியை படுக்க வச்சு தண்ணி ஊற்றி விட்டு சாமி போட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆஹா. அது பண்றதுனால அப்படி என்ன நல்லது?
ஒன்றும் இல்லை, திருவிழா மாதிரி தான், வேற என்ன.
ஓ ஓ, திருவிழா அன்னைக்கு இப்படி பண்றதா?
திருவிழா அன்னைக்கு அப்படி பண்ணுறது.
ம். ஓகே, நான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு இது எடுத்துக்கலாம்.
காசு இல்லைன்னா உடம்பு மொதல் வேலை காசு தான்.
ஓ! இந்த இந்த இடம் இது பண்ணிட்டு தான் கும்பாபிஷேகத்துக்கு நாள்
இன்னும் வேலை இருக்குது, பெயிண்ட் அடிக்க, ஒன்று வைக்க, சிலை வைக்க, இன்னும் வேலையெல்லாம் கிடக்குது நிறையா.
ஓ! எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கும்பாபிஷேகம்.
ம்.
ஆஹா! ஆ வந்திருக்காரு.
ஊருக்கு போயிட்டு வரீங்களா? இங்கே
எப்போ நீங்கள் காலையில் நேரத்துலேயே வந்துட்டீங்களா?
இப்போ தான் வந்து நான் வந்தேன்.
ஆ சரி சரி.
நீங்கள் கிழக்கு போயிட்டு வந்தீங்களா? இங்கே
ஆ கிழக்கு அவங்க போய் செம்மன் குழியில் இறங்கி கிழக்கு போய் பார்த்து போட்டு அப்புறம்
ம் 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 இனிமேல் வந்தீங்களா?
ஆ
வந்தேன் எங்கள் வீட்டுக்கு மணி.
இது வண்டி எடுத்து வரேன்னு சொன்னேன்.
சரி சரி. இருந்தாளா வீட்டில்?
ஆ இருக்கு இதான் மண்டபம்.
ம் ம்
இதுதான் உள்ளே போகிற வழி கோயிலுக்கு.
ம்.
ஆஹா.
இன்னும் வேலை ஆகணும், இன்னும் நிறையா வேலை இருக்குது. காசு இருந்தால் சீக்கிரம் வேலை. வண்டி எடுத்து வரேன்.
சரி சரி. போனேன்.
ஆ தனித்தனியாக ரூம் போட்டுக்கிறாங்களா?
இதா அதெல்லாம் பிரிச்சுருவாங்க.
இது அது அந்த பக்கம்.
இது குதிரை கட்டுறாங்க உள்ள.
ஓ சரி சரி சரி.
குதிரை அதெல்லாம் வேலைன்னா அந்த ரூம் இருக்கா, பொங்கு மடமும் அங்கிட்டு மேற்கால ஒன்று இருக்கிறது ஆஃபீஸு.
குதிரை வேலையா? ஆ ஆ ஆ சரி சரி.
இந்த தகர கொட்டாயை பிரிச்சுருவாங்க.
ஓ சரி. முதல்ல அந்த ஜனங்க வந்து அங்கிட்டு சோறு குழம்பெல்லாம்.
அதுதான் அது இப்போ அந்த வேலை செய்கிற ஆளுங்கெல்லாம் தங்கியிருக்காங்க. அதில் வேலை செய்கிற ஆளுங்க அங்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றாங்க.
ஓ சரி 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 சரி. ஆ ஆ ஆ.
வேலை முடிஞ்சோடனே கும்பாபிஷேகத்துக்குள்ள அதெல்லாம் பிரிச்சுருவாங்க.
அது அதான்.
இங்கே நைட்டு இங்கே சேங்கல் போயிட்டு வரா உங்கள் அப்பா?
ஊருக்கு போயிட்டு வரேன்.
ஓகே போயிட்டு வரா.
ஆ, போயிட்டேன் ஊருக்கு.
ம்.
கழிக்கலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.